ஜோதிட செய்திகள் நண்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பது இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான ப பலன்கள் தான். இது ஒரு நாற்பது சதவீதம் அனைவருக்கும் பயன் தரும். நான் சொல்லக்கூடிய வங்கியில் தான் கணக்கு இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயமெல்லாம் இல்லை. இல்லைனால யாரும் வருத்தப்பட வேண்டியதில்லை. இப்போ நான் சொல்லக்கூடிய வங்கியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மற்ற கட்டணங்கள், நிபந்தனைகள் இதெல்லாம் பொருந்தி போயிருந்தால் இந்த ஏதோ ஒரு வங்கியில் நீங்கள் வங்கி கணக்கு துவங்கிக்கலாம். இது எப்போ துவங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து வங்கி கணக்கை துவங்கிக்கலாம். இப்போ மூன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பது இந்த தேதியில் பிறந்த ஆணோ பெண்ணோ இருவருக்கும் இது பொருந்து. இது வந்து ஒரு தனி நபர் கணக்குக்கு தான் சொல்கிறேன். ஜாயிண்ட்டு, அதாவது ரெண்டு பேர் சேர்ந்து துவங்குற கணக்கு கிடையாது, தனிநபருக்கு உண்டான வங்கிகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா Bank of India, Canara Bank, I C I C I Bank, C S B Bank, I D B I Bank, Dhanlaxmi Bank, Tamil Nadu Mercantile Bank, Yes Bank. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய எண்காரர்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் மற்ற உறவினர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.